வணக்கம். தமிழும் திராவிடத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் கடந்த சில பதிவுகளாக கடையேழு வள்ளல்களை குறித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாரி நம் அனைவருக்கும் கடையேழு வள்ளல்களில் மிக முக்கியமாக தெரிகின்ற ஒரு பெயர். வரலாற்றில் பேரரசர்களுக்கு தமிழ் வரலாற்றில் என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றதோ அதே முக்கியத்துவம் பாரிக்கும் கொடுக்கப்படுகின்றது. அப்படி என்ன செய்தான் இந்த பாரி? யார் இந்த பாரி? பாரி என்பவன் வேளிர் அரசர், அதாவது வேளிர் மரபினர் என்று கூறுவர். இவர்கள் மூவேந்தர் அல்லாது சிறு சிறு பகுதிகளை ஆண்ட அரசர்கள் அல்லது சீஃப்டெயின்ஸ் என்று கூறுவார்கள். அவர்களாக இவர்கள் இருந்தனர் என்பதே வரலாறு. பாரி என்பவன் பரம்பு நாடு என்ற பகுதியை ஆண்ட ஒரு சிற்றரசன் என்று தமிழ் வரலாறு கூறுகின்றது. இந்த பரம்பு நாடு என்பது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பிறன்மனையிலிருந்து கேரள மாநிலத்தில் உள்ள நெடுங்காடு வரை நெடுங்காடி வரை உள்ள பகுதியை கொண்ட ஒரு நாடாக இருந்திருக்கின்றது. இந்த பாரி ஒரு மிகப்பெரிய ஒரு மலைப்பகுதியை ஆண்டிருக்கிறான் என்று நாம் சொல்ல வேண்டும். அந்த காலகட்டங்களில் இந்த வேளிர் சிற்றரசுகள் மூவேந்தர்களோடு போரிடக்கூடிய கா சூழ்நிலை வந்தது. ஏனென்றால் மூவேந்தர் அரசர்கள் தங்களுடைய ராஜ்யத்தை, தங்களுடைய தங்களுடைய எல்லையை வேகமாக விரிவுபடுத்திக் கொண்டு சென்றனர். அப்பொழுது மூன்று அரசர்களும் மூவேந்தர்களும் சேர்ந்து பரம்பு நாட்டை எதிர்த்து போரிட்டனர். பல மாதங்களாக பரம்பு நாட்டை எதிர்த்து அவர்கள் போரிட்டாலும் அந்த மலைப்பகுதியை அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை. பாரி மற்றும் அவருடைய மக்கள் அந்த மலையில் கிடைக்கின்ற பொருட்களை வைத்தே தங்களுடைய உணவு தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருந்தனர். எவ்வளவுதான் முயன்றும் மூவேந்தர்களால் பரம்பு நாட்டை கைப்பற்ற முடியவில்லை. ஏனென்றால் பாரி என்பவன் தோல் வலிமையும் வாள்வலிமையும் மிக்க ஒரு அரசன். சிற்றரசன் என்றாலும் மூவேந்தர்களும் மூன்று பேர் சேர்ந்து அவன் மீது படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றால் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் ஒரு சாதாரண அரசன் அல்லன். ஒரு சாதாரண அரசனாக இருந்திருந்தால் ஏதோ ஒரு மூவேந்தர்கள் ஒருவர் மட்டும் அவன் மீது படையெடுத்து வந்திருக்கலாம். ஒருவர் படையெடுத்து வந்தாலே ஒரு மிகப்பெரிய படையாக இருந்திருக்கும். மூவரும் சேர்ந்து படையெடுத்து வந்தார்கள் என்றால் அது பாரியின் வீரத்தையும் வலிமையும் அது நமக்கு பறைசாற்றுகின்றதாக நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மூவேந்தர்கள் பல மாதங்கள் அந்த மலையை சுற்றி சுற்றி வளைத்து பலவாறு முயன்றும் பாரியை அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை, அவனால் தோற்கடிக்க வைக்க முடியவில்லை. இதை கபிலர் தன்னுடைய பாடலில் கூறுகிறார். மூவேந்தர் அரசர்களை சென்று நீங்கள் எவ்வளவுதான் முயன்றாலும் உங்களால் பாரியை தோற்கடிக்க முடியாது. ஆனால் அவன் மிகப்பெரிய கொடைவள்ளல் உடைய வல்லமை உடையவன். நீங்கள் சென்று பல நாட்டை கேட்டால் உங்களிடம் கொடுத்து விடுவான். ஆனால் நீங்கள் போரிட்டு அவனை எதிர்த்து நின்று உங்களால் தோற்கடிக்க முடியாது என்று கூறுகின்றார். பின்பு தமிழ் வரலாறு என்ன கூறுகின்றது என்றால், சூழ்ச்சியால் மூவேந்தர்களும் சேர்ந்து பாரியை தோற்கடித்தனர் என்று. பாரி தோற்கடிக்கப்படுகின்றான்.
பரம்பு நாடு மூவேந்தர்களின் கட்டுப்பாட்டுக்குள் சென்று விடுகின்றது. இங்குதான் புலவர்களின் நற்குணத்தை பார்க்க வேண்டும். பாரியால் பல நன்மைகளை பெற்ற கபிலர் பாரியின் குடும்பத்தை அப்படி விட்டுவிடவில்லை. பாரி மரித்தாலும் இறந்தாலும் அவனுடைய பிள்ளைகளை, அதாவது அங்கவை சங்கவை என்ற அவனுடைய பெண் குழந்தைகளை கபிலர் தன்னோடு அழைத்துக் கொண்டு செல்கின்றார். அப்பொழுது அந்த காலத்தில் பெண்களும் படிக்கின்றார்கள் என்பதற்கு உதாரணமாக பாரி மகளிர் என்று கூறுவர். அங்கவையும் சங்கவையும் இருவரையும் சேர்த்து பாரி மகளிர் என்று கூறுவர். அவர்கள் பாடிய பாடல் தான் அற்றை திங்கள் அந்நிலவில். அந்த பாடல் தான் இப்போது பலவாறு மருவி பலவாறு சினிமாக்கள் மூலம் பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு கல்வியறிவு பெண்கள் பெற்றிருந்தனர் என்பதற்கு ஒரு உதாரணம். கபிலர் அவர்களை கூட்டு வந்தது மட்டுமில்லாமல் பெருமுயற்சி செய்து அவர்களை மற்ற வேலை அரசர்களுக்கு, அரசர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க கூட முயன்றிருக்கிறார் என்று வரலாறு கூறுகின்றது. அவர் பின்பு வடக்கிருந்து இறந்துவிட அவர் எடுத்த பணியை செவ்வனே செய்து முடித்தார் ஔவையார் என்று வரலாறு கூறுகின்றது. இதிலிருந்து அந்த தமிழ் பழந்தமிழ் நாட்டில் கற்றவர்களுக்கு இருந்த சிறப்பையும் நாம் அறியலாம். அதே போல் புலவர்கள் எவ்வாறு நெறி தவறாது அரசர்களுக்கு அறிவுரை கூறியிருக்கிறார், அரசு குடும்பத்தோடு இருந்திருக்கிறார் என்பதையும் நாம் அறியலாம். இந்த பாரியின் கொடைத்தன்மை பற்றி நாம் கூறும் பொழுது முல்லைக்கு தேறிந்த பாரி என்று நாம் கூறுவோம். அதாவது அவன் பரம நாட்டில் தேரில் சென்று கொண்டிருக்கின்றான். அப்பொழுது முல்லை கொடி தரையில் படர்ந்து வளர்கின்றது. அதற்கு படர்ந்து மேலோங்கி வளர ஒரு துணை இல்லாதது கஷ்டப்படுகின்றது என்று நினைத்து அவன் தான் சென்ற தேரை அந்த முல்லைக்கு படர கொடுத்து விட்டு தான் சென்று விட்டான் என்று அவனுடைய கொடைவள்ளல் தன்மையை இலக்கியங்கள் கூறுகின்றன. இப்படி மரமும் அறமும் வீரமும் கொடைத்தன்மையும் இணைந்து ஒரு சேர விளங்கிய ஒரு மாபெரும் அரசனாக, ஒரு மாபெரும் மாமனிதனாக பாரி விளங்கினான். அதனால்தான் எவ்வளவோ பெரிய அரசர்கள் இருந்தாலும் தமிழ் வரலாற்றில் தமிழ் மக்களின் பார்வையில் பாரி இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் தன்னுடைய காரணங்களால். அது மட்டுமல்ல, இது நமக்கு என்னத்தை உணர்த்துகின்றது என்றால், வரலாற்றில் இடம்பெற பெயர் பெற செயற்கரிய காரியங்கள் செய்வது மட்டும் ஒரே வழி அல்ல. நேர்மையான உயர்ந்த வள்ளல் தன்மையுடன் காரியங்கள் செய்தாலும் வரலாறு உங்களை ஏற்றுக்கொள்ளும் என்பதை உலகத்திற்கு உணர்த்துவதாகவே பாரியின் செயல்கள் இருந்ததாக நான் கணிக்கின்றேன். இந்த பாரி என்பவன் தன்னுடைய தோள் வலிமையோடு கொடைத்தன்மையோடும் சேர்த்து தமிழ் மக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்று விட்டான் என்று நான் கூறுவேன் என்றால் அது மிகையாகாது. மீண்டும் அடுத்த சந்திப்பில் வேறொரு புதிய கடையேழு வள்ளலோடு உங்களை பேசும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.